சார், இப்போ முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்க்குறது என்னன்னா, ரஜினி படத்துல வந்து ஸ்ருதிஹாசன் வந்து ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பயங்கர பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன நிஜமா சார் இது? ரஜினி படத்தோட கமல் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போறாரு, கேரக்டர்ஸ் இன்ட்ரடக்ஷனை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு இவர்கிட்ட, சரின்னு ஒத்துக்கிட்டாரு கமல் சொல்றாங்க. வெறும் கேரக்டர் இன்ட்ரடக்ஷனுக்கு மட்டும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? வணக்கம் சார்.
வணக்கம்.
Thalaivar one seventy one title reveal ஆயிருக்கு, பார்த்தீங்களா?
ஒன் செவன்ட்டி ஒன் சொல்லாங்க, பேர் தான் வச்சாச்சு, coolie அப்படின்னு பழைய சரத்குமார் படத்தினுடைய டைட்டிலாக வச்சுருக்கிறாங்க. இதில் ஒரு பெரிய சந்தோஷப்படக்கூடிய விஷயம், தமிழ் டைட்டில் வச்சுருக்காங்க. இப்போ சமீப காலமாக இங்கிலீஷ் படம் டைட்டிலாக கோட்டு, குட் பேட் அக்லின்னு பெரிய பெரிய படங்களுக்கு ஆங்கில தலைப்புகள் வச்சுருக்கப்ப இந்த விமர்சனம் வந்துடக்கூடாதுன்னே பர்டிகுலராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா Rajinikanth மாதிரியான உச்ச நட்சத்திர நடிகர்கள் நடிக்கக்கூடிய படத்தில் ஒரு ஆங்கில தலைப்பு வச்சு அது ஒரு விமர்சனமாகும், அதை தவிர்த்திருக்கிறாங்க. ஆபாச வசனங்களை தவிர்த்திருக்கிறாங்க, அந்த மாதிரி ஆபாச காட்சிகளை தவிர்த்திருக்கிறாங்க, இந்த மாதிரி ட்ரக்கு இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்திருக்காங்க. அதெல்லாம் உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு ஒரு பொறுப்போடு இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த போஸ்டர் டீசர் பார்க்குறப்ப உண்மையில் பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அவர் அந்த வயசுக்கு அவரை என்ன பண்ண முடியுமோ அந்த அளவு கரெக்டாக அந்த மீட்டருக்குள்ளே கொண்டு வச்சுருக்காங்க. ஒரு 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 கோ கலர் டோன் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் கோல்டு முழுக்க எல்லாமே வந்து பிளாக்காகவும் அந்த அந்த பர்டிகுலர் ஸ்பாட் மட்டும் கோல்டாகவும் பிளான் பண்ணியிருக்காங்க. இவர் ரொம்ப அவரை ஸ்ட்ரெயின் பண்ண வைக்காமல் அப்படி வந்து போய் நிற்க வச்சு அந்த மாதிரியான ஒரு இதில் பண்ணியிருக்கிறாங்க. அனிருத் அனிருத் தான் அந்த டீசருடைய கதாநாயகனே. அனிருத் தான் ஒட்டுமொத்தமாக அப்படியே தூக்கி நிப்பாட்டி இருக்கிறாரு. Sun Pictures Anirudh, Anbariv master, மாஸ்டரை பற்றி சொல்லி ஆகணும், பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. இப்போ போஸ்டர் டீசர்னால் ஒரு போஸ்டர் வரும், டைட்டில் போட்டு அதோட முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஃபைட் சீனே அப்படியே மொத்தமாக எடுத்து போட்டுருக்குறாங்க. அதில் அவர் பேசின அந்த டைலாக் தான் வந்து பெரிய அளவில் வைரலாக போயிட்டுருக்கு. சம்போ சிவ சம்போ பாட்டில் வரக்கூடிய அந்த அப்பாக்கள், அப்பா வந்தார் தாத்தா வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறாரு. அதில் வந்து அந்த அந்த பாட்டிலேயே இன்னொரு வரி இருக்குது, அதை சேர்த்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதாவது தொ வயது தொண்ணூறு என்னாலும் பதினாறு அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் வரும். அதெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்கன்னா இன்னும் அவருக்கு ரொம்ப ஆக்டாக இருக்கும், ஆப்டாக இருக்கும். பதினாறு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார் அவர். இந்த அந்த ஆக்டிவ்னஸ்ஸு இதுக்கு முன்னாடி உள்ள படங்களை காட்டிலும் இதில் அவர் ரொம்ப ஒரு எனர்ஜியாக இருக்கார் எனர்ஜியாக இருக்கார். அது ஒரு டெம்போ கிரியேட் பண்ணியிருக்காங்க. அவர் சின்ன சின்ன இருக்கக்கூடிய அந்த மைனஸ்லாம் கூட அதை தெரியாமல் அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதே டெம்போவோட அப்படியே படம் பண்ணிட்டாங்கன்னா அந்த படம் ஒரு பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தான் இருக்கும்.
இப்போ coolie அப்படின்ற படம் வந்து சரத்குமார்னு சொல்கிறாங்க சார். இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, அமிதாப் பச்சன் வந்து ஹிந்தியில் நடித்த பே படம் பேரும் வந்து ஒரு coolie அந்த படம் அப்படின்றாங்க. அதுவும் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்ட படம் அப்படின்ற உண்மையா?
இல்லை, கூலிங்கிறது நம்ம தமிழ் வார்த்தை. ஆங்கே இங்கே ஹிந்தி படமும் ஒன்று இருக்குது, அமிதாப் பச்சன் நடித்த படம் ஹிந்தி படமும் இருக்குது. தமிழில் பி வாசு டைரக்ட் பண்ணி சரத்குமார் நடித்த படம் coolie. அது ஓரளவுக்கு சுமாராக தான் போச்சு அந்த படம். இவங்க தமிழ் ப வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்கிறது தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இப்போ வரக்கூடிய காலங்களில் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது டிசைனு, போஸ்ட்ரு இதெல்லாம் வந்து இப்போ எல்லாமே காப்பி பண்ணி தான் போட்டுருக்காங்க. அது எல்லாமே ஓனாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலே இந்த டீசர் ஷூட்டு மட்டும் பண்ணியிருக்காங்க, தனியாக அவரை வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க.
ஒரு கள்ளக்கடத்தல், தங்க கடத்தல் கும்பலை பற்றிய ஒரு கதையாக இருக்குது பார்க்குறப்ப. ஆனால் இதை வந்து டீசரை பார்த்துட்டு நம்ம அந்த கதையை டிசைட் பண்ண முடியாது. லோகேஷ் ஒரு ஸ்டைல் வச்சிருக்காரு. டீசருக்கு மட்டுமே ஒரு சில காட்சிகள் எடுக்கிறாங்க, அது படத்தில் வராது. இதுக்கு முன்னாடி உள்ள படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் பண்ண போகிறாங்களா இல்லை வேறு எதுவும் பண்ண போகிறாங்க? அதில் உழைப்பாளி படத்தில் ஒரு பேஜ் ஒன்று கட்டியிருப்பார் கையில், அதே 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 மாதிரியான ஒரு பேஜ் கட்டியிருக்காரு. அதில் இருந்து தான் கூலின்னு டைட்டில் போட்டிருக்கிறாங்க. இதில் பெருசாக வந்து குறியீடுகளோ அரசியல் பஞ்சுகளோ எதுவுமே இல்லை. இரட்டை அர்த்த வசனங்களோ ஆபாசமோ அது மாதிரி இல்லை. வன்முறை அப்படின்னா வேறு வழி இல்லை, அவரை வச்சு ஆக்ஷன் படம் தான் பண்ணி ஆகணும். அதை கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க.
அதே மாதிரி ரஜினி இதுக்கு முன்னாடி கூட தீன்னு ஒரு படத்தில் கூட இதே மாதிரி இருக்கும், கையில் வந்து கட்டியிருப்பார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோ நம்மளுக்கு கையில் கிடச்சிட்டாருன்னா அவருடைய முந்தைய படங்கள்லாம் அப்படியே ரிவர்ஸ் பண்ணி ஃபேன் பாய் மூமெண்ட்டில் கொண்டு வந்து வைப்பார். ஏன்னா பேச வச்சுட்டாரு இன்னைக்கு, இது இப்படி இருக்குது, இது அந்த படத்துலேருந்து இது பண்ணார் ரிசம்பிளன்ஸ். அதை வந்து எப்படி பார்க்குறீங்க? ஒரு டேரக்டர் கிட்ட ஹீரோ கிடச்சாருன்னா அவரை என்ன சொல்கிறது, கும்பாபிஷேகமாக பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து.
இல்லை, அந்த ரஜினி அப்படிங்கிற ஒரு மாஸ் ஹீரோ அவர்கிட்ட கிடைச்சிருக்கிறாரு. அது அந்த ரசிகர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க, அது ரஜினி ரசிகர்கள் ரஜினியை ஓப்பனிங் சீனில் என்ன மாதிரி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு அந்த பல்ஸ் வந்து பிடிச்சிருக்காரு. கமலை வச்சு அவருக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த அந்த பல்ஸ் பிடிச்சிட்டாரு. ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணுறோம், ரஜினி ரசிகர்களுக்கு என்னென்ன தேவை, கூட்டு பொரியல், சாம்பார், ரசம் என்னென்ன தேவைப்படுதோ அத்தனையுமே வந்து பெர்ஃபெக்டாக பண்ணிட்டார். ஓப்பனிங் சீனில் அவர் வந்து நிற்கிறப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற மேஜிக்ங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சாரு. அதை அது கொஞ்சம் கூட குறைவில்லாமல் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு, இந்த டீசரில் பண்ணியிருக்காரு. இதே டெம்போட ஏதோ டெம்போவோட அப்படியே போயிடுச்சுன்னா அந்த படம் ஒரு பெரிய சக்ஸஸ் படம் தான்.
எப்பவுமே ரஜினி படத்தோடைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சுப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரஜினி சார் வந்து சரத்குமார் படத்தோட பேருன்னு சொல்லும் போது எப்படி அக்செப்ட் பண்ணாரு? ஏனுங்க ஏற்கனவே இந்த படம் வந்துடுச்சு, அப்போ கண்டிப்பாக இந்த படத்துக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அந்த டைட்டில் இந்த அளவுக்கு அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்து.
இல்லை, அந்த கதைக்கு தேவைப்பட்டிருக்கும். அந்த கதைக்கு அந்த ஆப்டான டைட்டிலாக கூலியாக இருந்திருக்கும். அதனால் வேறு நாலஞ்சு டைட்டில் அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு படத்துக்கு டைட்டில் ட்ரை பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து டைட்டிலாக எழுதி எழுதி பார்ப்பாங்க, சொல்லி பார்ப்பாங்க. நிறையா ப்ரொடியூசர் ஒரு சஜஷன் சொல்லுவார், ஹீரோ ஒரு சஜஷன் சொல்லுவார், டேரக்டர் ஒரு சஜஷன் சொல்லுவார், எல்லாரும் பேசி முடிவு பண்ணுவாங்க. அப்போ இந்த கதைக்கு அந்த கூலிங்கிறது ரொம்ப ஆப்டாக இருந்திருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து பழைய படம் அந்த படமாக இருந்தாலும் கூட அந்த தலைப்பை பயன்படுத்திருக்காங்க. இல்லாட்டி வேறு தலைப்பு யூஸ் பண்ணிருக்கலாம். இந்த கதைக்கு முக்கியமான தலைப்பாக இருந்திருக்கும். இப்போ அவங்க அவங்க எழுதி பார்த்த தலைப்புகளே இது ஒரு கரெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய தலைப்பாக இருந்திருக்கும். அதனால தான் வந்த படமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் தான் அது இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த படத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க கண்டிப்பாக, என்ஓசி வாங்கியிருந்தாங்க. அது மாணிக்க நாராயணன் படம்னு நினைக்கிறேன், செவன் சேனல் மாணிக்க நாராயணன் படம் நினைக்கிறேன். யாரோ அந்த படத்துடைய தயாரிப்பாளர்கிட்ட என்ஓசி வாங்கி தான் பண்ணியிருப்பாங்க.
இப்போ ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உள்ள தலையிட மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த நேம்லேயே தெரிஞ்சிடுச்சா? இல்லைன்னா நிறைய ஹீரோ கிட்ட ஒரு பத்து லிஸ்ட்டு கொடுத்து அதை வாங்கி அதுக்காக வெயிட் பண்ணி அப்படின்வாங்க. ஆனால் ரஜினியை வந்து பொறுத்த வரைக்கும் இப்படி தானே அவர் ஸ்டைலு.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் ஓடுற குதிரை மேலே ஏறி உட்காந்துருவார்.
பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இளையராஜா அவருக்கு இளையராஜாவுக்கும் அவருக்கும் தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்குது. நிறைய ஆன்மீக ரீதியாக பேசிக்கிறவாங்க. இவரை அவர் சாமின்னு சொல்லுவார், அவர் இவர் சாமின்னு சொல்லுவார். இளையராஜா அவர் ரெக்கார்டிங் தேட்டர் புதுசாக இப்போ கட்டி திறந்த பிறகு அவர் தான் முதல்ல போய் பார்த்தாரு. அந்த மாதிரி பர்சனலாக அவருக்கு நிறைய ஒரு பாண்டிங் இருக்குது. ஆனால் தொடர்ந்து இளையராஜா கூட பண்ணிகிட்டே இருந்தவர் ஒரு ஸ்டேஜில் அப்படியே தேவா கிட்ட போகிறாரு, ரகுமான் கிட்ட போகிறாரு, அப்புறம் வந்து அப்படியே சந்தோஷ் நாராயணன் கிட்ட போகிறாரு, அப்புறம் வந்து இப்போ வந்து அனிருத்திட்ட நிற்கிறார். அதாவது அந்தந்த அந்தந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி தன்னை அடாப்ட் பண்ணிக்குவார். இப்போ நீங்கள் வந்து கார்த்திக் சுப்புராஜ் கூட படம் பண்ணுறாரு, நான் வந்து நெல்சன் கூட படம் பண்ணுறேன், நான் வந்து அந்த காலத்தில் எஸ் பி முத்துராமன் கூட பண்ணேன், ராஜசேகர் கூட பண்ணேன், இவர் கூட பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பழைய கதையெல்லாம் அவர் பேச மாட்டார். இப்போ உள்ள கரண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை இந்த பசங்க பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட நம்ம அடாப்ட் ஆகிக்கிறோம், முழுவதுமாக அவங்கள்ட்ட ஒப்படைச்சது. அதனால தான் அந்த பேட்டையாக இருக்கட்டும், மற்ற மற்ற ஜெயிலராக இருக்கட்டும், மற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப இவருடைய முந்தைய படம் மாதிரியான சாயல் இருக்காது. இப்போ கபாலின்னா கபாலிலேருந்து அவர் ஸ்டைலை மாற்றுறாரு. கபாலிக்கு முன்னாடி வரைக்கும் சுரேஷ் கிருஷ்ணா இந்த மாதிரி அவருடைய பேட்டர்ன் உள்ள ஆர்ட் டைரக்டர் தான் பண்ணியிருந்தாங்க. கபாலின்னு ரஞ்சித் வந்து பண்ணுறப்போ டோட்டலாக வந்து இவர் ஒரு கெட்டப்பு ஒரு கொண்டு வர்றாரு, black and salt and pepper லுக்கில் ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் அவர் கொண்டு வந்து காட்டுறாரு. அப்போ அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது, ரஜினிக்கே ஒரு வித்தியாசம் தெரியுது. அப்படிங்கும்போது புதுசாக வரக்கூடிய டேரக்டர் கூட தன்னை தன்னை வந்து அடாப்ட் பண்ணிக்குவார். Rajinikanth பொறுத்த வரைக்கும் அந்த காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டார், தன் முழுவதுமாக அடாப்ட் பண்ணிக்குவார். சில சில சஜஷன் தன்னால் முடியாத விஷயங்களை வேணால் கோடிட்டு காட்டுவாரே தவிர முழுவதுமாக டேரக்டர் கையில் போயிடுவார்.
லோகேஷ் படம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் எயிட்டிஸோட பாட்டை வந்து திரும்ப வந்து ஒரு ரீக்ரியேட் பண்ணி எல்லாரும் பாட வச்சிருவார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். இதில் வந்து ராமராஜன் பாட்டை வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்கல பார்த்தீங்களா? ஒரு கலவர பூமி நடந்துகிட்டு இருக்கு, அங்கே போயிட்டு கூலாக உட்காந்துட்டு ஒரு ஹீரோ ராமராஜன் பாட்டை அம்மிங் பண்ணுறதுன்றது இன்னும் மாசாக இருந்தது பார்த்தீங்களா? அது
இல்லை, அது வந்து ஒரு இப்போ என்னென்னா, நீங்கள் நம்ம என்ன தான் புது பாடல்கள் கேட்டாலும் புது புது இசையை கேட்டாலும் கூட எல்லாருடைய மொபைலையும் டூ கே கிட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க கையில் ஒரு ஃபோல்டர் வந்து இளையராஜா பாட்டினுடைய ஃபோல் ஃபோல்டர் இருக்குது. இப்போ நீங்கள் ஏதாவது ஆடிட்டோரியமாக இருக்கட்டும், காலேஜ் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இந்த இளையராஜா ஒரு பாட்டுன்னு ஒன்று பாடுறப்ப அந்த டோட்டல் இது வந்து வைப் ஆயிடும். அப்படிங்கும்போது அந்த பாடலுக்கு ஒரு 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 இது இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு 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 கிரேஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, அது மங்காத ஒரு வெளிச்சத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது இளையராஜா பாடல்கள். அப்போ அந்த அந்த இடங்கள்ல அது ஒரு அந்த ஒரு விஷயத்தை டச் பண்ணோம்னா பழைய காலத்துக்கு கொண்டு போய் சேர்ந்துடும். இப்போ அதாவது ரெண்டு ஆடியன்ஸையும் உள்ளே கொண்டு வர்றது கவர் பண்ணுறது பண்ணுறாரு. ரொம்ப ஒரு உளவியல் ரீதியாக வந்து மக நேரடியாக போய் டச் பண்ணக்கூடிய வேலையை ரொம்ப நாசுக்காக பண்ணியிருக்காரு. அது அந்த இதை வந்து மஞ்சுமல் பாய்ஸில் கொடுத்தாங்க. அது அந்த அந்த குணா படத்தில் வர்ற காட்சிகளாக இருக்கட்டும், அந்த பாடலாக இருக்கட்டும், அதை டச் பண்ணோடனே அந்த படத்தில் பெரிய மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுனதுக்கு அதுவும் ஒரு காரணம், முக்கியமான காரணம். அப்படிங்கும்போது இதை வந்து அந்த எயிட்டிஸில் உள்ள பாடல், நைன்டிஸ் உள்ள பாடல்லாம் டச் பண்ணோம்னா இப்போ அந்த படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அதிகமாக பார்ப்பாங்க. இந்த ஃபார்ட்டிக்கு மேலே போயிடுச்சுன்னா செலக்டட் மூவியாக தான் பார்ப்பாங்க. அந்த ஆடியன்ஸை உள்ள கொண்டு வர்றதுக்கு, அவங்கள டச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு யுக்தியை வந்து தொடர்ந்து பயன்படுத்துறாரு. ஏற்கனவே பார்த்தோம்னா நம்ம அந்த கருகரு கருப்பாயி, தாமரை பூவுக்கும் அதெல்லாம் டச் பண்ணோன்னா அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு மேலே இருக்கவங்களாம் அவங்க பழைய நினைவுகளுக்கு அப்படியே போகிறாங்க. இதை திரும்பி பார்ப்பாங்க. இப்படி போய் ஒரு ட்ரெய்லரோ ஒரு டீசரோ ஒரு படமோ போயிட்டு இருக்கப்ப தன்னுடைய பழைய கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை பற்றின ஒரு பாடலோ ஒரு காட்சியோ ஒரு வசனமோ வர்றப்ப அவங்க டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அந்த ஆடியன்ஸையும் உள்ளே கொண்டு வர்றாரு. அந்த வேலையை ரொம்ப சிறப்பாகவே செய்கிறார் லோகேஷ்.
கையில் disco ன்னு அந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா, disco போட்ட உடனே நீ காலையில் இளையராஜா அவருடைய தன்னுடைய சேனல் அஃபிஷியலாகவே disco ன்னு சாங்கை ரிலீஸ் பண்ணி விட்டார்.
ம் இல்லை, அது உண்மையிலேயே முதல்ல இந்த படத்துக்கு disco தான் தலைப்பு அப்படின்னு சோசியல் மீடியாவில் இவங்களே போட்டு டிசைன் பண்ணிட்டாங்க, disco தான் அப்படின்னு. ஆனால் கடைசியில் பார்த்தா disco ங்கிறது அந்த அந்த பாட்டில் அந்த டீசரில் வர்ற ஒரு டியூனில் போட்டிருக்காரு. அந்த படத்தோட பிஜிஎம்லேயே disco டிஐஎஸ்கோன்னு அந்த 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 ஒரு இதை பயன்படுத்தியிருக்காரு, அனிருத் பயன்படுத்தியிருக்காரு. திருப்பி இளையராஜாவுக்கு அது ஒரு திருப்பி அவருக்கு ஒரு கிரெடிட் கொடுத்த மாதிரி தானே அது. அவரை வந்து கிரெடிட்னு சொல்ல முடியாது, அவரை வந்து ஒரு ட்ரிபியூட் பண்ண மாதிரி தானே, அவர் ஒரு மரியாதை பண்ண மாதிரி தானே. ஒரு இன்னைக்குள்ள ப படங்களுக்கு ஒரு ஃபாஸ்டான ஒரு மாஸ் படத்துக்கு அவருடைய அந்த வரிகளை பயன்படுத்துகிறாங்க, அவருடைய மியூசிக்குடைய அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரை சின்ன சின்ன பிட்டை பயன்படுத்துகிறாங்கன்னா இத்தனை வருஷம் தாண்டி அவர் நிற்கிறார் இல்லையா? இப்போ அவரை வந்து நம்ம வந்து ஒரு மரியாதை செலுத்துகிற மாதிரி தானே, அதை ஒரு பெருமையாக தானே இருக்கும் அவருக்கு.
ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வர்றதுக்கு முன்னாடி எந்த ஒரு பில்டப்புமே இருக்காது. ஆனால் ஒருவேளை டீசரோ ட்ரெய்லரோ வந்துச்சுன்னா அதுதான் பேசும் பொருளாக இருக்குது. அது எப்படி அது ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வர்றாரு. அது எப்பவுமே
இல்லை, அப்படி இல்லை. சமீப காலமாக வந்த படங்களில் ஜெயிலர் ஓரளவுக்கு பேசும் படமாக இருந்தது, பேசும் டீசராக இருந்தது. வேட்டையன் வந்தது, அது நமக்கு இந்த அளவுக்கு நம்ம பெருசாக வந்து யாரையும் போய் டச் பண்ணல. ஏன்னா ஞானவேல் வந்து அவருடைய வேறு மாதிரி ஒரு ஏ கதை இருக்கும்.
யதார்த்தமாக எடுக்கக்கூடியவர்.
நீங்கள் அந்த படம் வேட்டையன் படம் வந்தீங்கன்னா அது ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் Rajinikanth வச்சு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அது சைலண்டாக இருக்கும், படம் வந்த பிறகு தெரியும் முக்கியமான ஏதோ ஒரு விஷயத்தை டச் பண்ணியிருக்காருங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் அதில் டீசர்லேயோ பெருசான ஆர்ப்பாட்டமும் இருக்காது. அவர் வந்து அவர் அவர்கிட்ட ஸ்டைல் வேறு, லோகேஷ் ஸ்டைல் வேறு. லோகேஷ் வந்து ஒரு ஃபேண்டசி படம் பண்ணக்கூடிய, இந்த பல்ஸ் தெரிஞ்சு படம் பண்ணக்கூடிய ஒரு டேரக்டர். ஆனால் நான் ஞானவேல் வேறு மாதிரியான ஒரு டேரக்டர். அதனால் இங்கே வேட்டையனுக்கு இருந்த ஒரு இருந்த வந்து இதில் கிடையாது. இது வந்து அதை காட்டிலும் பல மடங்கு தாண்டி போயிடுச்சு.
இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எப்போ அதை ரிலீஸ் டேட் வந்து எதிர்பார்க்கலாம் சார்? இது
இல்லை, இப்போ ஆர் ஆல்மோஸ்ட் வந்து இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இந்த இந்த அநேகமாக ஜூனில் போகிறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஜூன்லேருந்து ஷூட்டிங் ஒரே ஷெட்யூல் போகிறதாக தகவல் வருது. ஏன்னா வேட்டையன் முடிஞ்சிருச்சு, வேட்டையன் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டாரு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு, டப்பிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ அதனால வந்து ஜூன்ல இருந்து ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஜூன்லேருந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க போல.
அப்போ இந்த படத்தை வந்து அடுத்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த அடுத்த வருஷமா இல்லாட்டி இந்த தீபாவளிக்குள்ளேயே, தீபாவளிக்கா இல்லை தீபாவளி முடிஞ்சு பொங்கல் ரிலீஸ் பிளான் பண்ணுறாங்கன்னு அந்த ஷூட்டிங்கோட வேகத்தை பொறுத்து தான் தெரியும். அவங்களே ஒன்றும் டிசைட் பண்ணல எப்போ பண்ணணும் அப்படின்னு.
ஏன்னா சன் பிக்சர்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவங்க ஒரு டைம் கரெக்டாக பிளான் பண்ணாங்கன்னா அந்த டைமுக்குள்ளே அவங்ககிட்ட கொடுத்துடணும். அதுக்கு முன்னாடி அவங்க மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, எங்கே பார்த்தாலும் இதை வந்து பேசுகிற அளவுக்கு கொண்டு போய் பயங்கரமாக ரீச் பண்ணி விட்டாங்க இன்றைக்கி.
அதாவது அந்த டீசர் போட்டு கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் ஒன் மில்லியன் அந்த அளவுக்கு அது வந்து போய் சேர்ந்துருச்சு. அது எனக்கு தெரிஞ்சு வந்து எவ்வளோ போக போகுதுன்னு தெரியல.
ஜெயிலர் படத்தை காட்டிலும் இந்த படம் ஒரு ஒரு பெரிய வசூலை வந்து கிராஸ் பண்ணணுன்றது தெரியுது, இப்போ தெரியுது. அந்த அளவுக்கு அவங்க மார்க்கெட் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு பிஸ்னஸும் பண்ணுவாங்க.
சார், இப்போ முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்க்குறது என்னன்னா, ரஜினி படத்துல வந்து ஸ்ருதிஹாசன் வந்து ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பயங்கர பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன நிஜமா சார்? இது
கண்டிப்பாக ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க, அதுக்கு பேசி அக்ரிமெண்ட்லாம் பண்ணிட்டாங்க. அதனால் என்ன கேரக்டரு அப்படிங்கிறது மட்டும் பண்ணல. அதே மாதிரி அமிதாப் பச்சனும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் நடிக்கிறது கன்ஃபார்ம். அமிதாப் பண்ணுறாரா என்னங்கிறது ஒன்றும் அமிதாபா ஜாக்கி சரஃபான்னு தெரியல, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதிஹாசன் நடிக்கிறது கன்ஃபார்ம் தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆல்பம் பண்ணாங்க, டக்குன்னு இந்த படத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பயங்கரமாக ட்ரோல் மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்களே சார்.
அது இருக்கத்தானே செய்யும். இப்போ தான் சமீபத்தில் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக ஒரு ஆல்பம் வந்துச்சு. உடனே அடுத்த படத்துக்கு அவங்க உள்ளே கொண்டு வர்றாங்கன்னா இவங்களுக்குள்ள என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். எல்லாம் பேசத்தான் செய்வாங்க, அது இயற்கை தானே அது. ஆனால் அது இருக்கா இல்லையாங்கிறது கமல் தான் முடிவு பண்ணணும்.
இருக்காங்க
இல்லை, ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் ஏற்கனவே இந்த ஜெயிலரில் பேன் இண்டியா ஃபிலிம், ஏன்னா நம்ம பார்த்தீங்கனாலே அந்த இதுலேயே தமிழ் போட்டிருக்கிறாங்க, தெலுங்கு போட்டிருக்கிறாங்க, அதெல்லாம் வருது.
பேன் இண்டியா ஃபிலிம் மாதிரி.
அப்படிங்கும்போது ரஜினி அந்த ஈக்குவலில் இருக்கக்கூடிய அந்த அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார்ஸை இந்த படத்துலையும் அந்த யூஸ் பண்ணுவாங்க. அது நிறைய பேர் சொல்கிறாங்க, ஜாக்கி ஷெராஃப் சொல்கிறாங்க, தெலுங்குல இருந்து இந்த பாலையா சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒன்றும் ஒன்றும் அவங்களே ஒன்றும் ஃபைனலைஸ் பண்ணல, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க போல்.
இப்போ இந்த படத்தை வந்து மக்கள் வந்து எப்படி எதிர்பார்க்கலாம்? இது வந்து ஒரு என்ன மாதிரி படம் பண்ண போறாரு, இதுக்கு முன்னாடி பண்ணதுக்கும் இப்போதைக்கும் வித்தியாசம் பண்ண போறாரு, லியோவில் பண்ண தவிர அதில் அவர் பண்ண மாட்டார் அப்படின்றாங்களே உண்மையா?
கண்டிப்பாக லியோவில் பண்ண தவறை இதில் பண்ண மாட்டார் லோகேஷ் கனகராஜ். இந்த படத்தில் ஸ்கிரிப்ட் வைஸும் கொஞ்சம் கவனம் செலுத்துவார். ஏன்னா அவர் நிறைய விமர்சனங்கள் லியோவில் வந்துருச்சு. ஒரு பெரிய படம் இவ்வளோ நாள் எடுத்து காஷ்மீரில் போய் எடுத்து இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு நீங்கள் ஸ்கிரிப்ட் வைஸ் கோட்டை விட்டுட்டீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு லோகேஷ்க்கு இருக்குது. ஆனால் இந்த படத்தில் அதை வந்து சரி செஞ்சிருவார். கண்டிப்பாக இந்த படத்தை சரி செஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஃபேண்டசி மூவி தான். ரஜினி ரசிகர்களை கண் இந்த இமை மூடாமல் பார்க்கக்கூடிய ஒரு ஃபுல் விருந்தாக தான் இந்த படம் இருக்கும்.
இப்போ இந்த ரஜினி படத்தோட கமல் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க போறாரு, கேரக்டர்ஸ் இன்ட்ரடக்ஷனை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு இவர்கிட்ட, சரின்னு ஒத்துக்கிட்டாரு கமல் சொல்றாங்களே, வெறும் கேரக்டர் இன்ட்ரடக்ஷனுக்கு மட்டும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லோகேஷ் மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதை வச்சிருக்கிறார் கமல். ஒரு பெரிய மரியாதைன்னா ஒரு ஒரு அன்பு வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அவருடைய கேரியரில் ஒரு பெரிய ஒரு நல்ல மைல் ஸ்டோனாக ஒரு படம் கொடுத்தவர். ஏன்னா அந்த ஃபேமிலிக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கிறாரு, கமல்ஹாசன் அவருக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவர் லோகேஷ் கேட்டார்னா செய்வார். அதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஸோ இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது இதில் நடிக்கக்கூடிய.
நிறைய நிறையா சர்ப்ரைஸு coolie படத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு அப்டேட்டாக வரும்போது வரும்போது நமக்கு தெரியும்.
Thank you sir, thank you. மீண்டும் சந்திக்கலாம்.